என்னங்க, நிறையா ஜெபம் பண்ணி என்ன பதிலும் கிடைக்கல, ஆண்டவர்கிட்ட எந்த பதிலும் வரலன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு அதை குறித்து பேச விரும்புகிறார். ஆமென். எபேசியர் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படியே. ஆமென். இந்த வேத வசனத்துல ஆண்டவர் அழகா சொல்றாரு, நீங்கள் நினைக்கிறதற்கும் நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற ஒரு ஆண்டவர். ஆமென். ஆமென். நீங்க நினைச்ச காரியங்கள் ஒருவேளை நடக்காமல் இருக்கலாம். நீங்க ஆமென் சொத்து யோசித்த காரியங்கள் இன்னும் நடக்கலையேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை ஆண்டவர் வந்து இங்க வாக்கு பண்றார். என்ன அப்படின்னா, நீங்க நினைச்சதை காட்டிலும் நீங்க வேண்டிக் கொண்டதை காட்டிலும் அதிகமான காரியங்களையே ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்தாங்க. அந்த இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தின் ஆரம்பத்துல பார்க்க முடியும். அவங்க மிகவும் கலங்குனாங்க, எப்படியாவது தப்பிச்சா போதும்னு நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவங்கள அந்த இடத்துல இருந்து விடுவித்தது மட்டுமல்ல, பொன்னோடும் பொருளோடும் வெள்ளியோடும் அவங்க இந்த இடத்த விட்டு போனாங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்க இருக்கிற ஒரு வேலை, ஒரு பிஸ்னஸ், ஒரு காரியம், இதுல இருந்து எப்படியாவது தப்பிச்சுட்டா போதுமே, ஏதாவது ஒரு சின்ன வருமானம் வந்துட்டா போதுமே நீங்க நினைக்கலாம். ஆமே, ஒரு சின்ன சமாதானம் வந்துட்டா போதுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? நீங்க நினைக்கிறத காட்டிலும் வேண்டிக் கொள்றதை காட்டிலும் அதிகமான காரியங்களை உங்களுக்கு செய்வார். ஆமென். அவன் இன்னைக்கு நீங்க விசுவாசமா இருங்க, நம்பிக்கையா இருங்க. ஆமென். உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இன்றைக்கு அதை செய்வார். ஆமென். எதிர்பாருங்க, கர்த்தர் நீங்க நினைக்கிறத காட்டிலும் நீங்க ஜெபிச்சதை காட்டிலும் அதிகமானதை செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாள்ல நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, நான் ஜெபம் பண்ணி நான் ஆமென் சுந்தர ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு இன்னும் ஒன்றும் நடக்கலையேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவங்க நினைச்சதை காட்டிலும் ஆண்டவரே வேண்டிக் கொண்டதை காட்டிலும் அதிகமான காரியங்களை உங்க பிள்ளைகளுக்கு செய்து ஆண்டவரே நீங்க மகிமைப்பட போகிறதற்காக ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளை ஆண்டவரே மகிழ்ச்சியாக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உன்னை கரத்துல ஒப்பு கொடுக்குறோம்ப்பா, நீங்க பெரிய காரியம் செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டுறதுக்கும் அதிகமாய் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்க நினைச்சதை காட்டிலும் ஜெபிச்சதை காட்டிலும் அதிகமானதை பெற்றுக்கொள்வீங்க. ஆண்டவர் அதை செய்வார். ஆமென்.